வணக்கம் நண்பர்களே, இன்றைய ஆரோக்கிய பதிவில் மாதுளை பழத்தின் அற்புத நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற மேலும் ஆரோக்கியமான நன்மைகளை தினமும் தெரிந்து கொள்ள நமது Nalamlife சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் இது போன்ற ஆரோக்கிய நன்மைகள் தொடர்ந்து உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம எல்லாருக்குமே மூளை வளர்ச்சி நல்லா இருக்கணும், மூளை நரம்புகள் நல்லா இருக்கணும், மறதி, மெமரி லாஸ் போன்ற வியாதிகள் வராமல் இருக்கணும்னா மாதுளை பழ ஜூஸ் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஃபீடிங் மறந்த குழந்தைகளுக்கு மாதுளை ஜூஸ் கொடுப்பது அவர்களது மூளை வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கொட்டைகளை வடிகட்டாமல் அதை அப்படியே அரைத்து குடிப்பதால் பல நன்மைகளையும் பெற முடியும். மாதுளை ஜூஸை தொடர்ந்து குடிப்பதால் உங்களின் மூளையின் நினைவாற்றலையும் அறிவாற்றலையும் மேம்படுத்த முடியும். அல்சைமர் போன்ற மூளை கோளாறுகளின் அபாயத்தை குறைக்கிறது. இது மூளைக்கு இரத்த ஓட்டத்தை சீராக கொண்டு செல்லவும் உதவுகிறது மற்றும் உங்களுடைய மூளையின் தெளிவு மற்றும் கவனத்தை அதிகரிக்கிறது. எத்தனை வயதானாலும் இளமையான தோற்றத்தில் இருக்கக்கூடிய பயன்களை தரக்கூடியது. வயசாகக்கூடாது, இளமையாக இருக்கணும். முகத்தில் சுருக்கம், கன்னத்தில் பிம்பிள், கண்ணுக்கு கீழே கருவளையம் வரக்கூடாது. எப்போதுமே இளமையான தோற்றத்தில் இருப்பதற்கு மாதுளை பழத்தை ரெகுலராக எடுத்துக்கொள்வதால் எப்போதுமே இளமையான தோற்றத்துடன் இருக்கலாம். இந்த ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி பயன்கள் மாதுளை பழத்தில் மட்டுமில்லாமல் பசுமாட்டு நெய், பாதாம் பிசின், சியா சீட்ஸ் இது போன்ற உணவுகள் மூலமும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். காய வைத்த மாதுளை பழத்தின் தோல் மற்றும் பூவை ஒன்றாக அரைத்து பனங்கற்கண்டு சேர்த்து சுடுதண்ணீரில் கலந்து குடித்து வந்தால் நாள்பட்ட பைல்ஸ் ப்ராப்ளம் இருப்பவர்களுக்கு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். இந்த மருந்து நமது சித்த மருத்துவத்தில் இன்று வரை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இது குடிப்பதற்கு அவ்வளவு நன்றாக இருக்காது. ஆனால் அதை ரெகுலராக எடுத்து வந்தால் நாள்பட்ட பைல்ஸ் ப்ராப்ளம் சரியாகி விடுகிறது. இன்றைய காலகட்டத்தில் மிகவும் சவாலாக இருக்கக்கூடிய நோய்களில் ஒன்றுதான் புற்றுநோய். இந்த புற்றுநோய் யாருக்கு வருகிறது, எப்போது வருகிறது என்று தெரியாத அளவிற்கு பல வழிகளில் அதிகரித்து கொண்டே வருகிறது. முன்பெல்லாம் அதிக புகைப்பழக்கம் உள்ளவர்கள், மது அருந்துபவர்கள், புகையிலை வைப்பவர்கள் அல்லது மரபு ரீதியாக வரக்கூடிய ஒன்றாக இருந்தது. ஆனால் இப்பொழுது நம்முடைய சுற்றுச்சூழல் சரியில்லாத நிலையில் நிறைய பேருக்கு புற்றுநோய் வருகிறது. பல ஆய்வுகளுக்கு பிறகு இந்த புற்றுநோயை தடுப்பதற்கு மாதுளையும் உதவுகிறது என்று கண்டறியப்பட்டுள்ளது. அந்த அளவுக்கு புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய பண்புகள் உள்ளது. இன்றளவிலும் சீன மருத்துவத்தில் மாதுளையை இயற்கை மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதுவும் முக்கியமாக ஆண்களுக்கு ஏற்படும் விந்தணு குறைவு சரி செய்யக்கூடிய பழமாக இந்த மாதுளை உதவுகிறது. விந்து அணுக்களின் எண்ணிக்கை குறைவை பலப்படுத்தி அந்த அணுக்களின் எண்ணிக்கையை உயர்த்தி அந்த அணுக்களின் நல்ல சீராக இயங்குவதற்கு மாதுளை பழம் பயன்படுகிறது என்று சீன மருத்துவர்கள் உறுதி செய்திருக்கிறார்கள். மாதுளை பழம் ஆண்களுக்கு ஒரு ஆண்மை பெருக்கியாக உதவுகிறது. ஆண்களின் விந்து அணுக்களை பெருக்கி குழந்தையின்மை பிரச்சனையை சரி செய்கிறது. விந்தணு குறைவு இருப்பவர்கள் மாதுளை பழத்தை ரெகுலராக எடுத்துக்கொள்வதால் விந்தணுவின் செயல்பாடு மற்றும் டென்சிட்டி அதிகரித்து இந்த குறைபாடை தீர்க்க மாதுளை பழம் வழி செய்கிறது. கருவுற்ற பெண்களும் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களும் கட்டாயம் சாப்பிட வேண்டிய பழத்தில் ஒன்றாக இந்த மாதுளை பழம் இருக்கிறது. ஏனென்றால் கருவுற்று இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய குமட்டல் மற்றும் வாந்தி வராமல் தடுப்பதற்கு மாதுளை பயன்படுகிறது. கருத்தரிப்பு காலத்தில், பாலூட்டும் காலத்திலும் இயற்கையாகவே இரும்பு சத்து குறைபாடுகள் ஏற்படக்கூடும். அந்த இரும்பு சத்து குறைபாடை சரி செய்வதற்கும் மாதுளை பழம் பயன்படுகிறது. அந்த அளவிற்கு சிறு குழந்தைகளிலிருந்து முதியவர்கள் வரை பயன்படக்கூடிய ஒரே அற்புதமான பழம் மாதுளை பழம். நாள்பட்ட அலர்ச்சியை தடுப்பதற்கும் மாதுளை பழம் உதவியாக இருக்கிறது. இதய நோய், டைப் டூ நீரிழிவு நோய் ஆகிய நோய்களை கட்டுப்படுத்தக்கூடியது மாதுளை பழம். நாள்பட்ட வீக்கத்தையும் சரி செய்ய உதவும். மாதுளை பழத்தை ஜூஸாக எடுத்துக்கொள்ளும் போது அதிலுள்ள குறிப்பிடப்பட்ட சத்துக்கள் அலர்ஜிக்கு எதிராக போராடக்கூடிய தன்மை கொண்டது. நாள்பட்ட நோய் எதுவாக இருந்தாலும் அந்த நோய்களில் இருந்து விடுபடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். மாதுளை பழம் இதயத்திற்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கிறது. இதிலுள்ள இயற்கை சேர்மங்கள் இரத்த நாளங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. இரத்தத்தில் கொழுப்பு படிவம் தேங்குவதை குறைத்து இரத்த ஓட்டம் சீராக நடைபெற வழிவகுக்கிறது. இதனால் இதய நோய்கள் உருவாகும் அபாயம் குறைகிறது. மாதுளை ஜூஸ் அல்லது மாதுளை சாப்பிடுவதால் இரத்த அழுத்தம் சமநிலைப்படுத்தப்படுகிறது. இரத்த நாளங்கள் இயல்பாக விரிவடையும். இதனால் இதயத்திற்கு செல்லும் இரத்த ஓட்டம் அதிகரித்து இதயம் சிறப்பாக செயல்படும். மாதுளையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கெட்ட கொழுப்பு எனப்படும் எல்டிஎல் கொழுப்பை தடுத்து நல்ல கொழுப்பு அளவை பாதுகாக்கிறது. இதனால் இரத்த நாளங்கள் சுத்தமாக இருக்கும். தொடர்ச்சியாக மாதுளை ஜூஸ் குடிப்பது சில ஆய்வுகளின்படி இரத்த அழுத்தத்தை குறைத்து இரத்த நாளங்களின் கடினத்தன்மையை சரி செய்யவும் உதவுகிறது. மாதுளையை பல வழிகளில் உட்கொள்ளலாம். பச்சையாக விதையோடு சாப்பிடலாம், சாறாக குடிக்கலாம் அல்லது சாலட், ஸ்மூத்தி போன்றவற்றின் மூலம் சேர்த்து கொள்ளலாம். ஆனால் உயர் இரத்த அழுத்தம் அல்லது இரத்த சம்பந்தமான வியாதிகள் இருப்பவர்கள் மாதுளையை அதிக அளவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாதுளையை எடுத்துக்கொள்ளும் முன் மருத்துவரின் ஆலோசனை பெறுவது மிகவும் நல்லது. மாதுளை பழத்தில் நிறைந்துள்ள நார்ச்சத்து நம் செரிமான அமைப்பை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் உணவு எளிதாக செரிமானமாகி மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கும். அது மட்டுமல்லாமல் குடலில் நல்ல பாக்டீரியா வளர்ச்சியை ஊக்குவிக்கும். குடல் சூழலை சீராக வைத்திருக்கும். இதனால் வயிற்று பொருமல், அஜீரணம் போன்ற பிரச்சனைகள் குறைந்து சீரான செரிமானம் நடைபெறும். மாதுளை பழம் இரத்த சோகைக்கு ஒரு சிறந்த இயற்கை துணை. இதில் உள்ள இரும்பு சத்து, வைட்டமின் சி மற்றும் பல முக்கிய சத்துக்கள் இரத்தத்தின் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. ஹீமோகுளோபின் உயர்ந்தால் உடலில் ஆக்சிஜன் சீராக சுழலும், சோர்வு குறையும், உடல் உற்சாகமாக இருக்கும். மாதுளை ஜூஸ் அல்லது விதை தொடர்ந்து எடுத்துக்கொள்வதால் இரத்த சோகை அறிகுறிகள் போக்கப்படும். உடல் வலிமை மற்றும் சக்தி அதுவாகவே அதிகரிக்கும். மாதுளை பழம் நம் உடலுக்கு மட்டுமல்லாமல் நம் தோலுக்கும் மிகுந்த பயனளிக்கிறது. இதில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், வைட்டமின் சி, பாலிபினால்கள் தோலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் சக்தி வாய்ந்த இயற்கை சேர்மங்கள். மாதுளை தோலில் ஏற்படும் வயது சார்ந்த மாற்றங்களை குறைக்கிறது. சுருக்கங்கள், கரும்புள்ளிகள், தோல் தளர்வு போன்ற பிரச்சனைகளை தடுப்பதில் இது உதவுகிறது. காரணம், இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலில் சுதந்திர மூலக்கூறுகளை, அதாவது ஃப்ரீ ரேடிக்கல்ஸை கட்டுப்படுத்தி தோலை இளமையாகவும் பிரகாசமாகவும் வைத்திருக்க உதவும். மாதுளையில் உள்ள வைட்டமின் சி கொலாஜின் உற்பத்தியை ஊக்குவிக்கிறது. கொலாஜின் என்பது தோலின் நெகிழ்வுத்தன்மையை காப்பாற்றும் புரதம். இது போதுமான அளவில் இருந்தால் தோல் உறுதியாகவும் மிருதுவாகவும் இருக்கும். மாதுளை தோலை ஈரப்பதமாக வைத்திருக்க உதவுகிறது. ட்ரை ஸ்கின், காய்ச்சல் அல்லது சுற்றுச்சூழல் பாதிப்பால் ஏற்படும் புண்கள், எரிச்சல் போன்றவற்றை குறைக்கிறது. மாதுளை சாறு குடிப்பதற்கு மட்டுமல்ல, மாதுளை சாறை நாம் வெளிப்புறமாகவும் பயன்படுத்தலாம். இது தோலுக்கு மிகவும் பலனை தரக்கூடியது. மாதுளை தோலில் உள்ள அலர்ஜியை குறைக்கிறது. முகத்தில் ஏற்படும் முகப்பரு, சிகப்பு, எரிச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு மாதுளை இயற்கையாகவே எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டது. இதை தொடர்ந்து எடுத்துக்கொண்டால் உங்கள் தோல் பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் மாறும். இயற்கையான ஒரு அழகு பராமரிப்பாக மாதுளையை நாம் அன்றாட உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் உங்களது உடல் ஆரோக்கியம், அழகு மற்றும் மன ஆரோக்கியம் அனைத்தும் பாதுகாக்கப்படும். மாதுளை பழம் என்பது சாதாரண பழம் அல்ல, அது நம் உடலுக்கு கிடைக்கும் இயற்கையின் அரிய வரப்பிரசாதம். இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு இரத்த ஓட்டத்தை சீராக்கி இரத்த சோகையை தடுக்கும் வல்லமை கொண்டது. அத்தோடு செரிமான அமைப்பை சுத்தமாக வைத்துக்கொண்டு குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. நம் தோலுக்கு தேவையான கொலாஜினை வழங்கி சுருக்கங்களை குறைத்து இளமையை நிலைநிறுத்துகிறது. தினசரி உணவில் மாதுளை சேர்ப்பது உடல் நோய்களிலிருந்து காக்கும் இயற்கையான கவசமாக செயல்படுகிறது. சோர்வு இல்லாமல் தினம் முழுவதும் உற்சாகமாக இருக்கவும் உடலுக்கு தேவையான சக்தி, ஊட்டச்சத்தும் பாதுகாப்பும் அனைத்தையும் அளிக்கவும் மாதுளை உதவுகிறது. இப்போது கேள்வி என்னவென்றால், உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் எப்போது முன்னிலைப்படுத்த போகிறீர்கள்? இயற்கையான முறையில் உங்கள் உடல், மனம், அழகு அனைத்தையும் பாதுகாக்க விரும்புகிறீர்களா? அப்படியானால் இன்று முதல் உங்கள் தினசரி உணவு பழக்கத்தில் மாதுளையை சேர்க்க தொடங்குங்கள். இயற்கையை நம்புங்கள், இயற்கையை தேர்வு செய்யுங்கள். உங்கள் நாளைய ஆரோக்கியம் இன்று நீங்கள் எடுக்கும் சிறிய முடிவில் இருக்கிறது. மாதுளையுடன் இந்த பயணத்தை ஆரம்பியுங்கள். இன்று முதல் மாதுளையை தினசரி உங்கள் உணவில் சேர்த்து கொள்ள முயற்சி பண்ணுங்கள். இது போன்ற மேலும் ஆரோக்கியமான பதிவுகளை தினமும் தெரிந்து கொள்ள நமது Nalamlife சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் செய்ய மறந்து விடாதீர்கள். மீண்டும் அடுத்த ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். நன்றி.